மஷ்ரூம் கிரேவி செய்யலாம் வாங்க. ஆயில், வெங்காயம், மஷ்ரூம், இஞ்சி, வெங்காயம், பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம், தக்காளி பேஸ்ட்டு, மல்லித்தூள், கரம் மசாலா. நல்லா வதக்குங்க. மல்லி இலை, மல்லி இலை போட்டு வதக்குங்க. தேவையான அளவு தண்ணீர், தேங்காய் பால், தேங்காய் பால், உப்பு தேவையான அளவு. மூடி வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். மிளகு பொடி கொஞ்சம், ஜீரக பொடி கொஞ்சம். வாங்க மஷ்ரூம் புலாவ் செய்யலாம். ஓகே, ரீஃபைண்ட் ஆயில், தேங்காய் எண்ணெய், அது கூட பட்டை, கிராம்பு, இலை, அனாசிப்பூ. ஓகே, இப்போ மல்லி, புதினா, வெங்காயம், பச்சை மிளகா, காளான், பச்சை பட்டாணி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்குது. அது கூட முந்திரியும் சேர்த்துக்குங்க. சம்பா அரிசி, சீரக சம்பா அரிசி கழுவி ஊற வச்சுருக்க அரை மணி நேரமாக. தேங்காய் பால் அரிசி அளவுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு டம்ளர் அரிசினா 1.5 டம்ளரு தேங்காய் பால், அளவுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பால், உப்பு தேவையான அளவு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கொதி வர வரைக்கும் இப்படியே இருக்கட்டும், வெயிட் போட வேண்டாம். கொஞ்ச நேரம் கழித்து குக்கரை திறந்து பாருங்கள், இப்படி கதை பதன்னு கொதிக்கும். ஒரு தடவை இப்படி கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடிட்டு வெயிட்டை போட்டுருவோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருவோம் ஒரு 10 நிமிஷம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணிடுவோம். வாவ், காளான் புலாவ் ரெடி. வாங்க குக்கர்லேருந்து ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிடுவோம். காளான் பட்டாணி புலாவ் ரெடி. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. இங்கே உங்களுக்கு தெரியாது, பட் எங்களுக்கு தெரியுது. காளான் புலாவ் ரெடி. வா வா வா. காளான் கிரேவி எப்படி இருக்குது பாருங்கள். காளான் புலாவ் அண்ட் காளான் கிரேவி சூப்பராக வந்திருக்கு இன்றைக்கி. Thank you friends, good morning. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்தி. ஓகே, இதுக்கு சைட் டிஷ் காளான் கிரேவி. எஸ், மஷ்ரூம் கிரேவி. இந்த ரெசிபி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே, காளான் கிரேவி சப்பாத்தி வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. வாங்க.